Krishnagiri யில் விசிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். krishnagiri யில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் ஆ மாதேஷ், குபேந்திரன், ராமச்சந்திரன் ஆகியோர் கூட்டு தலைமை வகித்தனர். நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ் வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் கனியமுதன், மண்டல துணைச் செயலாளர் மாயவன், துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், தொகுதி செயலாளர்கள் சிவா, சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக krishnagiri Dharmapuri மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மாநில துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தின் போது வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் மாணிக்கம், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நூர் முகமது உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் இறுதியாக ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ் நன்றி உரை ஆற்றினார்.
முறையை அறிமுகப்படுத்த முறையை அறிமுக நடவடிக்கை எடு. கொண்டு வா, கொண்டு வா, மீண்டும் கொண்டு வா. ஜனநாயகத்தை பாதுகாக்க, மக்களாட்சியை பாதுகாக்க, சர்வாதிகாரத்தை ஒழித்து கட்ட, ஜனநாயகத்தை பாதுகாக்க, சனாதனத்தை ஒழித்து கட்ட கொண்டு வா, கொண்டு வா. வெளிப்படையான தேர்தல் முறையை, வெளிப்படையான தேர்தல் முறையை இந்திய வாக்காளர்களை, இந்திய வாக்காளர்களை மோசடி செய்யும், மோசடி செய்யும் மோடியை விடமாட்டோம். பித்தலாட்டங்கள் செய்து, பித்தலாட்டங்கள் செய்து ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திடும் மோடியை ஆட்சியை கைப்பற்ற அனுமதியோம், அனுமதியோம். விடுதலை சூழ்ச்சியை, பிஜேபியின் சூழ்ச்சியை,
பிஜேபியின் சூழ்ச்சியை,
மோடியின் சூழ்ச்சியை
மோடியின் சூழ்ச்சியை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வெல்லும் ஜனநாயகம்.
இயந்திரங்களில் மோசடி செய்து வெற்றி பெற துடித்துக் கொண்டிருக்கின்ற மோடி அரசை கண்டித்தும், அதற்கு துணைக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற.
அரசியல் திசை வழியை தீர்மானித்துக் கொண்டிருக்கிற திருச்சியிலே வெல்லும் ஜனநாயகம் அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தி இன்றைக்கு இந்த தாஸ் தேசத்தை காப்பதற்கு களமாடி கொண்டிருக்கிற, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் தேர்தலை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சீட்டை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு உண்மையான மக்களாட்சி நாடாக இயங்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டிலே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி தந்திருக்கிற நம்மையெல்லாம் மனிதர்களாக மாற்றியிருக்கிற, நமக்கு கல்வியை கொடுத்திருக்கிற, நமக்கு உரிமையை கொடுத்திருக்கிற, நமக்கு வாழ்வாதாரங்களை கொடுத்திருக்கிற, நமக்கு சுயமரியாதையை கொடுத்திருக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நேர்மையான தேர்தல் நடைபெற்றாக வேண்டும், சுதந்திரமான தேர்தல் நடைபெற்றாக வேண்டும். ஆகவே அருமை உறவுகளே, அப்படி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கிற வாக்கு எந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய இவிஎம் ஒழித்து கட்டப்பட வேண்டும். ஆகவே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. சென்னை மாநகரிலே, தலைமையகத்திலே, தமிழகத்தின் தலைநகரிலே தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் போராட்டம் நடைபெற்று அந்த நிகழ்விலும் கலந்து கொண்டு உரையாற்றினேன். விட்டிருப்பவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆகவே நமக்கு எப்போதும் எத்தனை தொகுதிகளிலே போட்டியிடுகிறோம் என்பதோ, தேர்தலிலே வெற்றி பெறுகிறோமா இல்லையா என்பதோ, அல்லது அரசியல் லாபம் நோக்கியோ, அல்லது தேர்தல் வெற்றியை மட்டுமே கருத்தில் கொண்டோ களமாடுவது இல்லை. நமக்கு இருக்கிற அக்கறை, கவலை, இந்த நாட்டை நாம் காப்பாற்றிட வேண்டும். இந்த நாட்டிலே புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேராசிரியர் மார்க்சுடைய கொள்கை வழியிலே சமத்துவத்தை வென்றெடுத்திட வேண்டும். சகோதரத்துவத்தை நாம் இந்த நாட்டிலே மலர செய்திட வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டை சாதியற்ற ஒரு சமூகமாக, சமத்துவமான சமூகமாக, அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கிற ஒரு நாடாக கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மனிதனுக்கும் அதிகாரம் என்கிற அந்த முழக்கத்தின் அடிப்படையில் இந்த நாட்டை நாம் உருவாக்கிட வேண்டும் என்கிற அந்த கொள்கை வழியில் தான் அந்த கோட்பாட்டு வழி உணர்த்தி கொண்டிருக்கிறது. அருமை அமெரிக்கா, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு அமெரிக்கா என்று சொன்னால் உண்மையிலேயே உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். உலகத்திலே மக்கள் தொகை அதிகம் கொண்டிருக்கிற நாடு சீனா. இன்றைக்கு அந்த சீனாவையும் மிஞ்சுகிற மக்கள் தொகையை இந்தியா அடைந்து விட்டது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புள்ளி விவர கணக்கெடுப்பின்படி மட்டும்தான் அங்கே நடைபெறுகிறது. மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் அங்கே ஒரு கட்சி ஆட்சி முறை மக்களாட்சி முறை நடைபெறுகிற ஒரு நாடு இந்திய நாடு. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகம் என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமிதம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசு உண்மையான அரசாக இருக்க வேண்டும், நியாயமான அரசாக இருக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அந்த விழுமியங்களை காப்பாற்றுகிற அரசாக இருக்க வேண்டும். சமூக நீதியை அனைத்து மக்களுக்கும் கொடுக்கிற அரசாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோமே அந்த வாக்கு முறை, அந்த ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அந்த முறை நேர்மையானதாக இருக்க வேண்டும், சுதந்திரமான. அது நடக்காது. மிஷின் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்தால் அது மக்களாட்சி இல்லை. இன்றைக்கு மோடியை மக்கள் பிரதமர் என்று யாரும் அழைப்பதில்லை, மிஷின் பிரதமர் என்று அழைக்கிறார்கள். மிஷினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் மிஷினிலே தில்லுமுள்ளி செய்து, பித்தலாட்டம் செய்து, மோசடி செய்து, ஏமாற்று வேலைகள் செய்து, இயந்திரத்தை தங்களுக்கு விருப்பம் அடிப்படையில மாற்றி, போட்ட வாக்குகளை தாமரைக்கு மாற்றி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிற உண்மையாக இருக்கிறது. அருமை உறவுகளே, இந்த போராட்டம் இங்கு மட்டும் நடக்கவில்லை, டெல்லியிலே நடந்து கொண்டிருக்கிறது, வட இந்திய மாநிலங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டெல்லியிலே போராட்ட களமாக இருக்கிற ஜந்தர் மந்தரில் தொடர்ச்சியாக பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் இவிஎம் ஓட்டிங் மிஷின் சிஸ்டம் தேவையில்லை, வாக்கு இயந்திர முறை தேவையில்லை, மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்று தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு பக்கத்திலே மோடி இந்திய பிரதமராக ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். அதற்கு முன்பு பத்தாண்டுகள் காங்கிரஸ் கட்சி ஆட்சி புரிந்தது. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் பத்தாண்டுகள் ஆட்சி புரிந்தது நமக்கு ஒரு சலிப்பை கூட கொடுத்திருக்கலாம். இந்திய மக்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்கிற எண்ணமும் மனநிலையும் அவர்களுக்கு வந்திருக்கலாம். ஆகவே மோடி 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 என்று இந்தியா முழுவதும் திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம் உருவாக்கப்பட்டது. திட்டமிட்ட தகவல் நுட்பத்துறையால் ஐடி செக்டார் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கார்ப்பரேட் கம்பெனிகள் கோடி கோடியாக பல்லாயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கொடுத்து மோடி என்கிற ஒரு பிம்பம் திட்டமிட்டு உருவாக்கி தேர்தல் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தது. அப்படி ஆட்சி முதல் முறையில் பிடிக்கிற பொழுது காங்கிரஸ் ஆட்சி பத்தாண்டுகள் நடைபெற்றது. சலிப்பு தட்டி கூட மக்கள் ஓட்டு போட்டிருக்கலாம் என்று கூட எடுத்துக் கொள்ளலாம். இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றார்கள்.
எடுத்திருக்காங்கன்னா ஏற்கனவே இப்போ வந்து ஒரு கதையை சொல்றாங்க, நானூறு தொகுதியில நாங்க வந்து மீண்டும் நாங்க வெற்றி பெற்று மீண்டும் நாங்க வந்து பிஜேபி ஆட்சி மூன்றாவது முறையா அமைப்போன்றதை இதுக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நம்ம நடத்துறோம். tamilnadu முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம். ஜோதிபாஸ் அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அங்க என்ன பிஜேபியினுடைய ஓட்டு வங்கி என்னன்னு சொன்னா ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுதா அப்படின்னா நம்பிக்கை இல்லை. ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு ஓட்டு வங்கி உள்ள ஒரு ஒரு கட்சி எப்படி வந்து முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஓட்டை பெற்று எப்படி ஆட்சி பிடிக்க முடியுன்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது.
இந்த தேர்தலில் இரண்டு முறை ஆட்சி புரிந்த மோடி மூன்றாவது முறை நிச்சயமாக நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமா சொல்லுகிறார்? எத்தனை இடத்திலே வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறார். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் முன்னூத்தி எழுபது இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று மோடி அறிவிக்கிறார். எங்களோடு கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை சேர்த்து மொத்தத்தில் இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களில் நானூறு இடங்களை எங்கள் கூட்டணி தான் பெறும் என்று சொல்லுகிறார். எந்த நம்பிக்கையில் அப்படி சொல்லுகிறார்? மக்களுக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கிறதா?
நாடு பொருளாதாரத்திலே வளர்ந்திருக்கிறது வளர்ந்திருக்கிறது என்று மாய்மால வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்களே பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் மோடியும் அமித்ஷாவும். உண்மையில் நாடு வளர்ந்திருக்கிறதா? வறுமை பெருகி இருக்கிறது, பட்டினியும் பசியும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பெட்ரோல் விலை, டீசல் விலை விண்ணை தொட்டுக் கொண்டிருக்கிறது. அரிசி விலை விண்ணை முட்டிக் கொண்டிருக்கிறது. விலைவாசி எகிறிக் கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. தனிநபர் வருமானம் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் வளர்ச்சியா? யாருக்கு வளர்ச்சி மோடி அவர்களே? உங்கள் கூட்டாளி அதானிக்கு வளர்ச்சி, உங்கள் கூட்டாளி அம்பானிக்கு வளர்ச்சி, விரல் விட்டு எண்ணக்கூடிய நான்கைந்து கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வளர்ச்சி, மக்களுக்கு வறட்சி. மக்களுக்கு வளர்ச்சி இல்லை, வறட்சி. வளர்ச்சி அம்பானிக்கும் அதானிக்கும் மிட்டலுக்கும் மிட்டலுக்கும் டாட்டாவிற்கும் பிர்லாவிற்கும் குப்பனுக்கும் சுப்பனுக்கும் பசியும் பட்டினியும் பரிசாக கொடுத்திருக்கிறது மோடி அரசு. அந்த மோடி சொல்லுகிறார், விவசாயத்தை நசுக்குகிற மோடி, விவசாய நிலங்களை பறித்து கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிற மோடி, அதானிக்கு காடு மலை நாடை ஒப்படைக்கணும்னு சொல்லிதான் மணிப்பூர்ல பிரச்சனையே. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலிலே மோடி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ அதிலே ஒரு வாக்குறுதியை கூட அவர் நிறைவேற்றவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாடு வங்கிகளிலே பதிக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணங்களை நூறு நாட்களில் மீட்டு வந்து இந்தியாவிலே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் பதினைந்து லட்சம் பதினைந்து லட்சம் ஒவ்வொருவருடைய கணக்கிலும் நாங்கள் வரவு வைப்போம் என்று இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலிலே மோடி வாக்குறுதி கொடுத்தார். அருமை உறவுகளே, நான் ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன் என்று சொன்னார். இரண்டு கோடி பேர் ஒவ்வொரு ஆண்டும் வேலை வாய்ப்பை பெறுவார்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார். வேலை வாய்ப்பை உருவாக்கினாரா? ஐந்தாண்டு முடிந்து இரண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பை பல லட்சம் பேர் இழந்து இருக்கிற வேலையும் போய் எல்லாம் தனியார் மயமாகி ரயில்வே துறையா வித்துட்டாங்க, எல்ஐசியா வித்துட்டாங்க, ஏர் இந்தியாவை வித்துட்டான்.
பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் வித்துட்டு சமூக நீதி அடிப்படையில் கிடக்கிற வேலை வாய்ப்பை கூட தடுத்து வருடத்திற்கு பல லட்சம் பேர் வேலை வாய்ப்பை இழக்கிற நிலைதான் மோடி ஆட்சியில ஏற்பட்டது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.